Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த ஆன்மீக பரிகாரம் அனைவருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருமே வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூனுடைய 13ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 30ஆம் நாள் கிழமை. நாளை நாள் ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே அந்த ஒரு கிழமைக்கே வந்து தனி சிறப்பு வந்து வந்துடும் சொன்ன உடனே. அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை ஒரு மங்களகரமான நாள். ஸோ வெள்ளிக்கிழமை இந்த மங்களகரமான நாளில் இந்த நிறத்தில் ஆடை அணிந்து பாருங்க. உங்கள் வாழ்வில் இது நாள் வர நடக்காத எல்லா நல்ல காரியங்களும் நல்லா நடக்க தொடங்கும். அதாவது நான் சொல்கிற நிறத்தில் ஆடை அணிந்து பாருங்க, உங்கள் வாழ்வில் இது நாள் வர நடக்காத நல்ல காரியங்கள் எல்லாமே வந்து நடக்க தொடங்கும். அந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். அந்த அதிசயம் நடக்கிறதுக்கு என்ன நிறத்தில் ஆடை அணியணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோவை வந்து பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நேரத்தில் ஆடை அணியிறதுல கூடவா இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஆக்சுவலி ஒரு சின்ன ஒரு விஷயம் இந்த இடத்துல வந்து நான் சொல்லணும். நாம் எந்த அளவுக்கு நம்மளை ரொம்ப ப்ரெசன்டேபிளாக காட்டுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உருவாகும். நம்ம ரொம்ப ஒரு லோன்லியாக மாதிரி இருக்கிற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ரொம்ப ஒரு இதாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை அறியாமை நமக்கு நெகட்டிவ் வரும். அதே நம்ம நல்லா ஒரு கான்ஃபிடென்ட்டான ட்ரெஸ் போட்டு கான்ஃபிடென்ட்டாக நம்மளை பார்க்கும்போது அது நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதனால் நம்ம எப்படி பாசிட்டிவாக இருக்கிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் எப்பயுமே வந்து கிடைக்கும். இது நம்ம ஆன்மீக ரீதியாக கூட இல்லை, அறிவியல் ரீதியாக கூட எடுக்கலாம். இந்தந்த நிறம் பயன்படுத்தினா இந்த இந்த மாதிரி நம்ம மனசுக்கு இருக்கும் அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாகவே நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதற்கேற்ப தான் வெள்ளிக்கிழமை இந்த நிற ஆடை அணிந்தால் இந்த மாதிரி பாசிட்டிவிட்டி ஏற்படும், இதனால் நமக்கு நடக்காத விஷயங்கள் நடக்கும் என்பது சொல்லப்படுது. இது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதற்கேற்பவே செயல்படுங்க. இல்லை எனக்கு தெரியல, இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து நீ சொல்கிறதே கேட்க போகிறேன் அப்படின்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் ஏது சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதற்கேற்ப ஆடை அணிந்து பலனும் அடைய முடியும். சரி வாங்க, எப்படி என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்கள் வாழ்வில் இது நாள் வர நடக்காத நல்ல காரியங்கள் எல்லாமே வந்து இனி நடக்க தொடங்கிறதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும்.
ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை என்றாலே நம்ம நினைவிற்கு வருவது என்ன அப்படின்னா அம்மன் தான். ஏன்னா வெள்ளிக்கிழமை எல்லா அம்மன் கோவில்கள்லையுமே சிறப்பு பூஜை நடைபெறும். ஆக்சுவலி மங்களகரமான நாள் என்றால் நம்ம நினைவிற்கு வருவது இந்த வெள்ளிக்கிழமை தான். வீட்டில் கூட தினந்தோறும் விளக்கு ஏற்றாமல் கோவிலுக்கு செல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள் கூட வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை என்று வந்து விட்டாலே காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டு மங்களகரமாக புடவை கட்டி குங்குமம் இட்டுக்கொண்டு கோவிலுக்கும் செல்வாங்க. வீட்டையும் கோவில் போல விளக்கேற்றி பூஜை செய்வாங்க. நம்மளுடைய வீடு மற்ற நாட்கள் எல்லாம் எப்படி இருக்கிறதோ நமக்கு தெரியாது. ஆனால் வெள்ளிக்கிழமை என்று வந்துவிட்டால் மணக்க மணக்க சாம்பிராணி வாசத்தோடு வீடே லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை அன்று எந்த நிறத்தில் ஆடையை உடுத்தினால் நல்லது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை என்றாலே அது அம்பாளுக்கு உரியது. அம்பாளுக்கு உரிய பொருள் என்றால் அந்த பட்டியலில் முதல்ல இருப்பது குங்குமம். குங்குமம் வந்து சிவப்பு நிறம் அல்லது மெரூன் நிறத்தில் இருக்கும். ஸோ வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து எந்த நிறத்தை பயன்படுத்தணும்னா சிவப்பு நிறத்தை பயன்படுத்தணும். சிவப்பு நிற ஆடை உடுத்தினாலும் சரி அல்லது மெரூன் கலர் கலந்திருக்கக்கூடிய ஆடை உடுத்தினாலும் சரி, அதன் மூலம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமானது உண்டாகும். அதனால் நாளை நாள் நீங்கள் எந்த நிறத்தை பயன்படுத்தணும்னா சிவப்பு நிறம் அல்லது மெரூன் கலர், இந்த ரெண்டு நிறத்தில் ஏதாவது நிறம் பயன்படுத்தணும். இதுநாள் வர வாழ்வில் எனக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கவே இல்லை என்பவர்கள் வெள்ளிக்கிழமை நாளை நாள் காலையில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்துவிட்டு சிவப்பு நிறத்திலோ அல்லது மெரூன் நிறத்திலோ ஆடை அணிந்து கொண்டு நடக்காத அந்த நல்ல விஷயத்தை முயற்சி செய்யும்போது அந்த காரியத்தில் உங்களுக்கு நிச்சயம் வெற்றியானது கிடைக்கும். நம்ம முயற்சி செய்யக்கூடிய காரியத்தில் வெற்றியானது நிச்சயம் நம் பக்கம் நிற்கும். ஆழ்மனதில் இதை பதிய வைத்து கொண்டு உங்களுடைய முயற்சிகளை நாளை நாள் மேற்கொள்ளுங்க. பின்பு உங்களுக்கு தோல்வி என்பது இருக்கவே இருக்காது. உங்களுடைய வீட்டில் மங்களகரமான காரியம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறவங்க கூட இதை ட்ரை பண்ணுங்க. அதுவும் இப்போ வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப சிறப்பான வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. ஸோ சிவப்பு நிறத்தில் அழகான புடவை, சிவப்பு நிறத்தில் ஜொலிக்கக்கூடிய வளையல், சிவப்பு நிற குங்குமம், அரளிப்பூ அல்லது மல்லிப்பூ, வெத்தலைப்பாக்கு, மஞ்சள் இவைகளெல்லாம் வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஆக்சுவலி இதெல்லாம் வாங்கி ஒரு தட்டில் அழகாக அடுக்கி வைத்து அம்மன் கோவிலுக்கு சென்று அந்த அம்பாளுக்கு இந்த பொருட்களை கொடுங்க.
நீங்கள் எப்படி இந்த பொருட்களை போட்டு ஜொலிக்கிறீங்களோ அதே போல் அம்பாளையும் இந்த பொருட்கள் கொண்டு ஜொலிக்க வைங்க. அம்மனுக்கு நிறைந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மாதிரி நீங்கள் செய்துறதுனால, அதாவது இந்த பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து இதில் அலங்கார பொருட்கள் வந்து அம்மனுக்கு பண்ணும்போது, அதாவது இந்த அலங்கார பொருட்கள் கொண்டு அம்மனுக்கு அலங்காரம் செய்யும்போது நீங்கள் வந்து அவ்வளோ ஒரு பாக்கியசாலியாக மாறுவீங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி விஷயம் நீங்கள் செய்கிறதுனால உங்கள் வீட்டில் தடைப்பட்ட மங்கள காரியம் மீண்டும் சீக்கிரம் நடக்க தொடங்கும். வீட்டில் கூட சந்தோஷம் இரட்டிப்பாக மாறும். மகிழ்ச்சி மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். இந்த பரிகாரம் வந்து நீங்கள் செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத நீங்களே வந்து பார்க்கலாம். ஒருவேளை எங்களுக்கு தான் வந்து பண்ண முடியும், அம்மனுக்கு பண்ண முடியாது, வசதி கம்மியாக இருக்கேன் அப்படிங்கிறவங்க சிவப்பு நிற ட்ரெஸ்ஸை நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு இந்த தானம் வந்து அம்மனுக்கு பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இதை பயன்படுத்தி நாளை நாள் ஏதாவது விஷயம் செய்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைச்சதுன்னா அதை கொண்டு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு நீங்கள் எப்படி இதில் அதிர்ஷ்டத்தை பெற்றீங்களோ அந்த அதிர்ஷ்டத்தை பெற்ற உங்களோட கையில் அந்த அதிர்ஷ்டத்தை கொண்டு அம்பாளுக்கு நான் சொன்ன மாதிரி பொருட்கள் வாங்கி கொடுங்க. ஆக்சுவலி இப்போ நான் சொன்னதெல்லாம் பெண்களுக்கு மட்டும் கிடையாது. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்களும் வந்து நாளை நாள் முயற்சி செய்து பார்க்கலாம். சிவப்பு வண்ணம் சேர்ந்த சட்டை அல்லது மெரூன் வண்ணம் கலந்த சட்டை இவைகளை போட்டுக்கொண்டு நடக்காது என்று சொன்ன காரியத்தை முயற்சி செய்து பாருங்க. நாளை வெள்ளிக்கிழமை இப்படி செய்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்று சொன்ன காரியங்கள் கூட ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லபடியாக அந்த அம்பாளுடைய ஆசீர்வாதத்தால் நடந்து முடியும். பண விஷயத்தில் இருந்து மன சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்லதொரு தீர்வை தரக்கூடியதாக இந்த பரிகாரம் அமையும். மேல் சொன்ன சின்ன சின்ன பரிகாரத்தை நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் முயற்சி செய்து பார்த்து நல்ல பலனை பெறுங்க. அந்த இதோட இந்த வீடியோவை வந்து இப்போ நான் முடித்துக்கொள்கிறேன். ஆக்சுவலி இன்னொரு ஒரு சிம்பிளான விஷயத்தையும் நான் சொல்லணும். அறிவியல் ரீதியாகவும் இது ரொம்பவே முக்கியமானது என்று சொல்லலாம். ஏன்னா அறிவியல் ரீதியாக மெரூன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து உருவாக்கும். ஒருவருக்கு லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது இருக்கணும். அந்த கான்ஃபிடென்ட் இருக்கணும்னா கண்டிப்பாக அதுக்கு நமக்கு தகுந்தாற் போல் உடலில் வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி சுரக்கணும். அந்த பாசிட்டிவிட்டி சுரக்கிறது இந்த ஒரு மெரூன் நிறத்துக்கும் இருக்குது. அதனால் மெரூன் நிறம் பயன்படுத்தும் போது அறிவியல் ரீதியாகவும் பாசிட்டிவிட்டியை உருவாக்கும். அதனால் நம்பிக்கையோட நாளை நாள் மெரூன் நிறத்தை அணிந்து பாருங்கள், நல்லதே நடக்கும். ஆண்களும் சரி பெண்களும் சரி நீங்கள் கண்டிப்பாக நாளை நாள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் கோவிலுக்கு போகக்கூட வேண்டாம், உங்களோட வேலைகளை மட்டும் கூட செய்யலாம். காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு அந்த பூஜையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கிக்கிட்டு குலதெய்வத்தை மனதார நினைத்துட்டு இந்த நிறத்தில் ஆடை அணிந்துட்டு நீங்கள் உங்களோட வேலைகளை வந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நாளை நாள் முடியறதுக்குள்ளே உங்களுக்கே ஓ இந்த அளவுக்கு இது போகிறனால பாசிட்டிவிட்டி கிடைக்குதாங்கிறது தெரிய வரும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இதை ட்ரை பண்ணலாமான்ட்டு நீங்களே கமெண்டில் கேட்பீங்க. அந்த ஒரு அதிசயம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த நிறம் ஆடை அணிகிறதை பற்றிய டீட்டெயில்டை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் ஆடை அணிந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.